ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீண்ட ஆயுள் மாங்கல்ய பலன் தரக்கூடிய தை பௌர்ணமியில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அமாவாசை வருகிறதா, அந்த நாட்கள் மிகவும் வந்து விசேஷமாக தான் இருக்கும். அந்த வகையில் தான் பௌர்ணமி என்பது வந்து பார்த்திங்கன்னா நிலவு முழுமையாக வெளிச்சத்துடன் வந்து தோற்றமளிக்கும் நாளாகவும் இருக்கிறது. தை மாசி பங்குனி சித்திரை வந்து ஆறு மாதங்கள் இருக்கு இல்லையா, வைகாசி ஆனி அந்த ஆகிய ஆறு மாதங்களை வந்து உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். இந்த புண்ணிய காலத்தில் வருகிற முதல் பௌர்ணமி தை மாத பௌர்ணமியாகத்தான் இருக்கிறது. இந்த நாளில் நம்மளுடைய விருப்ப தெய்வங்களின் நேரடி பார்வையை வந்து நம் மீது படும் யோகம் உண்டாகுமாம். அதனால நம்ம என்ன வேண்டுதல் எதையும் வந்து நிறைவேற்றும்னு சொல்லப்படுகிறது. நல்ல வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். தை அமாவாசை போல தை பௌர்ணமி விரதத்திற்கும் வந்து அதிகமான பலன் இருக்கிறது. பௌர்ணமி என்பது பார்த்திங்கன்னா முழு நிலவு வானிலை வந்து பிரகாசமாக தோன்றும் ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் வந்து நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த நாளில் தான் நம்ம வழிபாடு செய்வது. தீய சக்திகளிடமிருந்து நம்மளை காக்கும் ஒரு பௌர்ணமி நாளில் தான் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் இதுவரை அடையாத துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. பௌர்ணமியின் சிறப்புகள் பார்த்திங்கன்னா தை மாத பௌர்ணமியில் முருகனையும் குலதெய்வங்களையும் மனதார வழிபட்டு வந்தாலே மகத்தான பலன்களை வந்து பெறலாம். இந்த நாளில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். பௌர்ணமி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீங்கள் குளித்துட்டு காலை முதல் மாலை வரை உணவு ஏதுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்களை வழிபட்டீங்கன்னு சொன்னால் அந்த தெய்வத்தின் பரிபூர்ணமான ஆசிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி நாளில் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வந்து சிறப்பு. இன்றைய தினத்தில் உங்களின் இஷ்ட தெய்வங்களுக்கு கூட நீங்கள் பூஜை வழிபாடுகள் செய்வது மிகவும் வந்து சிறந்த பலன்களை தரும். பெரும்பாலானோர் வந்து தங்களின் வீடுகளில் சத்தியநாராயண பூஜை வந்து செய்கிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நறுமணமுள்ள மலர்களை அலங்கரித்து அதே மலர்களால் வந்து அர்ச்சனையும் செய்து பால் பாயாசம் பஞ்சாமிர்தம் அதெல்லாம் வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். அறிவு வளரும், கல்வியில் வந்து அளப்பெரிய வந்து முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கும், ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சாந்தான விருத்தி வந்து கிடைக்கும். பௌர்ணமி அன்று வந்து ஏன் வந்து கிரிவலம் செல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்று வலம் வருவது மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்குமா. ஜோதிடப்படி மனதரை வந்து மனதை வந்து ஆள்பவர் தான் சந்திர பகவானாம். அதனால் தான் வந்து அவர் மனோகரன் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறாராம். சந்திரன் என்றாலே வந்து வசீகரம் என்று தான் அர்த்தம். உலகிலே வந்து எண்பத்தி நாலு லட்சம் உயிரினங்கள் வந்து இருப்பதாக வேதங்கள் வந்து கூறுகிறதாம்.
இவைகளுக்குள் வந்து உயிர்ப்பு ஆற்றல் வந்து கிடைக்கக்கூடிய நாள் தான் வந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளாம். அந்த குறிப்பிட்ட நாளை தான் கிரிவலம் வந்தால் உடலில் இருக்கக்கூடிய அகர்ஷண சக்தியெல்லாம் வந்து அதிகரிக்குமாம், ஆத்ம பலன் வந்து பெறும்னு சொல்லப்படுகிறது. கிரிவலம் செல்வதால் வந்து ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குமாம், உடலில் வந்து ஆரோக்கியம் மேம்படுமாம், சித்தர்களின் அருளானது வந்து கிடைக்குமாம், வறுமை நீங்கி பொருளாதாரத்தில் வந்து முன்னேற்றம் ஏற்படுமாம், பக்தர்கள் விரும்பிய கோரிக்கைகள் வந்து நிறைவேறுமாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.